2024 அக்டோபர் 7 இஸ்ரேலில் காசாவிலிருந்து கிளம்பிச் சென்ற ஹமாஸ் என்ற ஆயுத அமைப்பு செய்த செயல்கள் நியாயப்படுத்துபவர்களும் குற்றம் சொல்பவர்களும் உலக அளவில் ஏராளம் ஏராளம். யாருக்கும் கூகுளிலோ அல்லது மற்ற எந்த வலைதளத்திலானாலும் சென்று அக்டோபர் 7க்கு முன்பு காசா மக்கள் அங்கு எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இருந்தார்கள், அந்த நகரம் எப்படி இருந்தது என்று பார்த்தாலே புரியும். எவ்வளவு அழகான வாழ்க்கையை தற்போது சின்ன பின்னமாக்கி இருப்பதை பார்த்தால் நெஞ்சு வெடிக்கும் அளவு இன்று காட்சிகள் மாறி இருப்பதை பார்த்தாலே அன்றும் இன்றும் உள்ள வேறுபாடு புரியும். இதற்கு யார் காரணம் என்பது சிந்திக்கும் மக்களுக்கு உலக அளவில் அனைவருக்குமே நன்கு தெரியும். இப்போது காசாவிலிருந்து தேசிய ஊடகங்கள், அதாவது சர்வதேச ஊடகங்கள் உட்பட பலவும் பேசுபொருளாகி இருக்கும் புதிய செய்தி எது தெரியுமா? காசாவில் பாலஸ்தீன மக்கள் வீதியில் திரண்டு ஹமாஸ் என்ற போராட்ட குழுவை, அதாவது ஆயுதம் தாங்கிய போராட்ட குழுவை பாலஸ்தீனத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். யார் தங்களுக்காக போராடுகிறார்கள் என்று அவர்கள் நம்பினார்களோ அந்த அமைப்பை தங்கள் மண்ணிலிருந்து வெளியேறும்படி இப்போது கோஷமிட்டபடி வீதிக்கு வந்திருக்கிறார்கள். ஹமாஸ் அவுட் என்ற ஸ்லோகன் எங்கும் அந்த குரல்கள் முழங்கிக் கொண்டே இருக்கின்றது. ஹமாஸ் என்ற அமைப்பை தீவிரவாதிகள் என்று அழைத்தது மட்டுமல்ல, நாட்டை விட்டு வெளியேறு என்று திட்டவட்டமாக அவர்கள் கோஷம் எழுப்பி சொல்கிறார்கள். எதிர்த்து கோஷம் போடுவது மட்டுமல்ல, உங்களால் நாங்கள் அழிந்தது போதும் என்றும் சீறுகிறார்கள். அப்படியானால் இஸ்ரேல் சொல்வதும் செய்வதும் எல்லாம் சரியா என்ற ஒரு கேள்வி எழும். அது பாலஸ்தீன் மக்களின் உரிமையும் பலவும் தடை செய்து வைத்திருந்ததில் இஸ்ரேலுக்கும் பங்கு உண்டு என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இஸ்ரேலியர்களுக்கும் ஒரு நாடு வேண்டும் என்ற வகையில் அங்கு வந்திருக்கிறார்கள் என்றும் அளவு மீறி அவர்கள் செயல்பட்டார்கள் என்ற காரணங்களும் காரியங்களும் அங்கு இருந்தாலும் இஸ்ரேல் தன்வசத்தை எப்படி நியாயப்படுத்துகிறது? அதானது ஒருமுறை எல்லாம் நாங்கள் விட்டு கொடுத்தோம், அவர்கள் பாட்டுக்கு அவர்கள், எங்கள் பாட்டுக்கு நாங்கள் என்று நாங்கள் அவரவர்கள் பாடுகளை பார்த்து வாழ்வதற்காக, அவரவர்களுக்கு சுதந்திரமாக இருப்பதற்காக அனைத்தையும் விட்டுக் கொடுத்தோம். ஆனால் என்ன நடந்தது? ஹமாஸ் அந்த இடைவெளியில் ஆயுதத்தையும் பயிற்சியையும் ஆட்களையும் சேர்த்து கொண்டு இஸ்ரேலை எதிர்த்து தாக்கி பிரச்சனையை மீண்டும் கிளப்பியது. இதனால் மீண்டும் மறுபடியும் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்தது என்றும், இனியும் இவர்களுக்கு விட்டுக் கொடுத்தாலும் இவர்கள் கொஞ்சம் பிடியை தளர்த்தினால் கூட இவர்கள் மீண்டும் ஆயுதங்களையும் ஆட்களையும் சேகரித்துக் கொண்டு மறுபடியும் இந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவார்கள், இதன் தலைவர்கள் இதில் சொகுசாக தீகாய்வார்கள் என்றும் சொல்கிறது இஸ்ரேல். அதனால் அவர்கள் சொல்வது என்ன? பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அமைதியை குலைத்து கலகம் உருவாக்கி அழிவை உருவாக்கி சுமூகமான வாழ்விற்கு குந்தகமாக நிற்பது ஹமாஸ் என்ற இந்த ஆயுத அமைப்பு தான், அதானது இந்த தீவிரவாத அமைப்பு தான் என்று சொல்கிறது. ஆக முழுதும் விட்டுக் கொடுத்து விட்டால் மீண்டும் ஆயுதங்களும் ஆட்களும் சேர்த்துக்கொண்டு தீவிரவாதம் நடத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் காசா மக்களுக்கும் இது உண்மை தெரியும் என்றும் கூறி வைக்கிறது இஸ்ரேல். ஆனால் அது இஸ்ரேல் சொன்னது உண்மையா பொய்யா என்பதை விட காசா மக்களுக்கும் உண்மை இப்போது உணர்ந்திருப்பதாகவே சர்வதேச பத்திரிகைகள் கூட செய்திகள் வெளியிடுகின்றன. இஸ்ரேலிடம் அவர்களுக்கு பாசமோ நேசமோ என்றும் பாலஸ்தீன மக்களுக்கு இருந்ததில்லை. தங்கள் பகுதியை ஆக்கிரமித்தவர்கள் என்ற மனோநிலையில் தான் இன்றும் இஸ்ரேலை பாலஸ்தீன மக்கள் பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் அமைதியான அழகான ஒரு வாழ்க்கையை விரும்புகிறார்கள். அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு யார் யாரோ தடங்களாக இருப்பதாகவும் நம்புகிறார்கள். அது தங்களுக்கு தற்போது நஷ்டமாக்கி கொண்டு இருப்பது ஹமாஸ் என்ற அமைப்பால் தான் என்று இப்போது அவர்கள் மிக தாமதமாக புரிந்து கொள்ள துவங்கி இருப்பதாகவும் பத்திரிகைகள் செய்திகள் வெளியிடுகின்றன. வெளியேறு என்று முழங்குகிறார்கள் இன்று Gaza மக்கள் ஹமாஸ் என்ற ஆயுத அமைப்பை பார்த்து. ஹமாஸ் என்ற அமைப்பு இஸ்ரேலை தாக்கிய நாளில் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்த மக்களும் பாலஸ்தீனத்தில் இருந்தார்கள். அன்று இவர்கள் வெற்றி விழா கொண்டாடினார்கள். அங்கு குழந்தைகளும் பெண்களும் அப்பாவிகளும் இறக்கிறார்கள் என்பதை மறந்து இவர்கள் வெற்றி விழா கொண்டாடினார்கள். அவர்கள் எதிர்தாக்குதல் எதிர்வினை தற்போது தங்களை நோக்கி வந்தபோது நிலைமை என்னவென்று பிறகு மிக தாமதமாக புரிந்து கொண்டார்கள். அது என்ன ஆகி போனது என்பதை அக்டோபர் 7க்கும் பின்னும் உள்ள புகைப்படங்களை பார்த்தாலே உங்களுக்கு நன்கு புரியும். எதிரியின் பலம் தெரியாமல் போய் சீண்டுவதும், அவர்கள் எதிர்த்தாக்குதல் தாக்கும்போது தாக்குப்பிடிக்க முடியாவிட்டால் ஓலமிடுவதும் ஒப்பாரி வைப்பதும், அப்பாவி மக்களை கேடயமாக பயன்படுத்தி அழிப்பதும் இந்த அமைப்புகளின் ஒரு வாடிக்கையாகவே மாறிவிட்டதாகவும் சொல்கிறார்கள். தீவிரவாத அமைப்புகள் வேறு யாருக்காகவோ தங்களை கேடயமாக்கி இஸ்ரேலுடன் மோதுகிறது என்ற ஒரு உண்மையை இப்போது Gaza மக்கள் மிக தாமதமாக உணர்ந்திருப்பதாகவும் சில நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஹமாஸ் என்ற அமைப்பு தங்களுக்காகத்தான் போரிடுகிறார்கள் என்று நம்பி அவர்களுக்கு ஆதரவு அளித்ததின் விளைவால் தாங்கள் கொடுக்க வேண்டிய விலை மிக மிக பெரிதாக இருந்தது என்பதை மிக தாமதமாக உணர்ந்திருக்கிறார்கள் Gaza மக்கள். அதனால் தான் இப்போது ஹமாஸ் என்ற அமைப்பு தங்கள் மண்ணிலிருந்தே வெளியேற வேண்டும் என்று கோஷம் எழுப்பியபடி வீதிக்கு வந்து நிற்கிறார்கள். சர்வதேச பத்திரிகை பலவும் இதை செய்திகளாக்கி இருக்கின்றன. Gaza மக்கள் விழித்துக் கொண்டார்கள் என்று வரை செய்திகள் போடுகிறார்கள். முன்பே இந்த வெளிச்சம் கிடைத்திருந்தால் எண்ணற்ற உயிர்கள் பலியாகி இருக்காது. அழகான அந்த Gaza பூமி நாசமாகி இருக்காது. நினைக்கவே அஞ்சும் துயரங்கள் நடந்தேறி இருக்காது. என்ன செய்வது, பட்ட பின்புதான் புத்தி வந்திருக்கிறது.